வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். கோடீஸ்வரர் ஆவது எப்படி? எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல, பணக்காரன் ஆவது எப்படி அப்படின்னு ஒரு ஆசை இருக்குல்ல. எல்லாராலையும் பணக்காரனாக மாற முடியும், மில்லியனராக பில்லியனராக மாற முடியும். நிறைய மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸோட நான் பழகிருக்கேன். அவங்க பண்ண சில விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம நினைக்கிறோம் ஒரு பணக்காரனால எப்படி இருப்பான், நம்ம நிறைய வீடியோலாம் பார்க்குறோம்ல, இந்த லைஃப் ஸ்டைல் வீடியோஸ் என்ன சொல்லுது, சூப்பர் காசு, மேன்ஷன், வில்லாஸ் வேறு மாதிரி. நான் சொல்லட்டுமா, அது வந்து not even five percentage. நான் நிறைய மில்லியனர் பில்லியனர்ஸோட இருந்திருக்கேன். தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம், ஏன் தொண்ணூறு சதவீதம் வச்சுப்போம், தொண்ணூறு சதவீத பணக்காரங்க ஒரு பட்ஜெட்டில் வாழ்வாங்க. உங்களுக்கு தெரியுமா? இன்னொன்று, அவங்க ஒரு லக்கியோ ஜாக்பாட்டையோ நம்ப மாட்டாங்க. அதை நம்புறவங்க, நம்ம பணத்தை அள்ளி இறைக்க முடியாது. பணம் ஒன்றும் என்டர்டைன்மெண்ட் டூல் அல்ல. எல்லாத்தையும் இறைச்சிட்டா எங்கே போகிறது, யாரை இறைக்கிறான்னு பாருங்கள். அவங்க சில பேர் இருக்காங்க அந்த மாதிரி. மார்க் சக்கர்பர்க், ஃபேஸ்புக்கோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ, அவர் பேசும்போது அவர்கிட்ட ஆறு டிஷர்ட் ஆறு பேண்ட்டு தான் இருக்கான். அது சொல்லும் போது எப்படி இருக்கு, அவர் என்ன கார் வோல்க்ஸ்வாகன் ஓட்டிகிட்டு இருக்காரு அவர். அவர் நினச்சா வந்து ஒரு பிஎம்டபிள்யூ கம்பெனியே வாங்கலாம், புரியுதா? ஆனால் பிஎம்டபிள்யூ வாங்காமல் வோல்க்ஸ்வாகன் ஓட்டிகிட்டு இருக்காரு. அப்போ அவர் ஒரு வாரன் பஃபெட்டை அவர் ஃபாலோ பண்ணுறாரு, புரியுதா? அது மாதிரி தான். இப்போ இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல ஒரு புரிதல் இருக்கணும். கேஷ் ஃப்ளோ எப்படி வருது, பணம் எங்கேருந்து வருது, அது எப்படி இன்கமாக மாறுது, இன்கம் எப்படி செலவாக மாறுது, இது மிக முக்கியமான பாயிண்ட், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, சரியா? மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸோட சீக்ரெட் சக்ஸஸ் என்ன தெரியுமா? முதல்ல அவங்க அந்த கேஷ் ஃப்ளோ பற்றி புரிஞ்சுப்பாங்க, பண வரவு என்னன்னு தெரியும். கடன்காரங்களுக்கு, மிடில் கிளாஸுக்கு, பிஸ் நார்மல் பிஸ்னஸ் மேனுக்கு தெரியாது. நம்ம நினைப்போம் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம், பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், வராது. திரும்ப சொல்கிறேன், பணம் நின்றுச்சுன்னா நமக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், நம்ம மாட்டிப்போம், புரியுதா? அதனால் இது ரொம்ப சீரியஸான விஷயமா எடுத்துங்க. முதல்ல புரிதல் தன்மையை கொண்டு வாங்க. கேஷ் ஃப்ளோ, பணம் எங்கேருந்து வருது, அந்த பணம் எப்படி இன்கமாக மாறுது, வருமானமாக மாறுது, அந்த வருமானத்திலிருந்து எவ்வளோ செலவு செய்யலாம், இதை பேஸ் பண்ணி தான் நம்முடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி பிளான் இருக்கும். இதுக்கு தான் சொல்கிறேன், மந்த்லி பட்ஜெட் போடணும், வீக்லி பட்ஜெட் போடணும், டெய்லி டெய்லி நம்ம எவ்வளோ செலவு பண்ணோம் நமக்கு தெரியணும். எதுக்காக பட்ஜெட் போடணும்னா, தேவையில்லாத செலவுகளை குறைச்சிடலாம். உங்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்களேன், பணக்காரங்களுக்கு அந்த கண்ட்ரோல் இருக்காது. ஃபினான்ஷியல் லைஃப் மேலே எவனுக்கு கண்ட்ரோல் இருக்கோ அவன் தான் உலகத்தை ஆள முடியும், சரியா? சுத் பணத்தெல்லாம் இறைக்க முடியாது, புரியுதா? அந்த ஃபினான்ஷியல் லைஃப் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கு தான் பட்ஜெட்டிங். மெயினாக ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஓவர் ஸ்பெண்டிங்கை நிறுத்திடும், தேவையில்லாத செலவுகளை குறைச்சிரும். மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? தேவையில்லாத செலவுகள் குறையும் போதோ குறையும் போதே உங்களுக்கு தேவையான அந்த ஃபினான்ஷியல் கோலை அச்சீவ் பண்ண முடியும்.
இன்றைக்கி நீங்கள் ஒரு முடிவு பண்ணுங்க. ஃபினான்ஷியல் கோல்னால் என்ன, உங்களுக்கு மாதம் எவ்வளோ வேணும், வருஷம் எவ்வளோ வேணும், குவார்ட்டர் எவ்வளோ வேணும், இது மாதிரி பிளான் பண்ணுங்க. ஃபினான்ஷியல் கோலில் நீங்கள் ஒழுங்காக ஸ்டிக் ஆகலை அப்படின்னா எதுலேயுமே சக்ஸஸ் ஆக முடியாது. ரெண்டாவது பணக்காரங்கள்ட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா அவங்களுடைய எம்எஸ்ஐ. இதை பற்றி நிறைய நான் சொல்லியிருக்கேன். Multiple sources of income, multiple streams of income. பணம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு சக்ஸஸ் ஹேபிட் என்னென்னா ஒரு சிங்கிள் இன்கம் சோர்ஸை நம்ம நம்பக்கூடாது, ஒரு வருமான வாய்ப்பை நம்ம நம்பவே கூடாது. நான் வந்து நடுத்தெருக்கு வந்தது கடன்காரனா ஊரை விட்டு ஓடினதுக்கு காரணமே ஒரு பிஸ்னஸை நான் கான்சன்ட்ரேட் பண்ணுது. என்கிட்ட ஒம்பது பிஸ்னஸ் இருந்தது, எட்டு பிஸ்னஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒன்பதாவது பிஸ்னஸை நான் டெவலப் பண்ணேன். தப்பான பிஸ்னஸை நான் சூஸ் பண்ணேன். எனக்கு ஆக்சுவலாக ஒரு நான் மூணு நாலு பிஸ்னஸில் ப்ராஃபிட் வந்துச்சு. ப்ராஃபிட் வந்த பிஸ்னஸ்லாம் கட் பண்ணிவிட்டு லாஸ் ஆகிற பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஒரு பிஸ்னஸை ஒரு ஒன்றரை வருஷம் பண்ணி டோட்டலாக எல்லாத்தையும் காலி பண்ணேன். அதனால் ஒரு பிஸ்னஸை நம்பாதீங்க, டிபெண்ட் பண்ணாதீங்க, ஒரு இன்கம் சோர்ஸை டிபெண்ட் பண்ணாதீங்க. மல்டிபிள் சோர்சஸ் நிறைய பணக்காரங்க பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியாதவங்க பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கலாம் சில பேர் ஒரு தொழில் தானே பண்ணுறாங்க, அது உண்மை கிடையாது. எல்லாருமே எல்லாத்தையும் சொல்கிறது கிடையாது. ரெண்டாவது, நமக்கு ஏன் வந்து மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வேணும் அப்படின்னா நமக்கு நிறைய எக்கனாமிக்கல் சேலஞ்சஸ் வரும், பண சவால்கள் வரும். ரெண்டாவது நமக்கு நிறைய பணம் தேவைப்படும். இதுக்கு ரெண்டுமே நம்ம மல்டிபிள் சோர்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். ஒரு பிஸ்னஸ் உட்காந்துருச்சு, அடி வாங்கிடுச்சு, மணி ஃப்ளோ வரல அப்படின்னா வேற ஒன்று எடுக்கலாம். பேசிவ் இன்கம், அதான் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல தான் சொல்கிறேன். மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கமில் ஒரு பேசிவ் இன்கமாவது இருக்கணும். பேசிவ் இன்கம்னா என்ன? ஒரு ரெண்டல் இன்கம்னு வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு வந்து ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கீங்க, ஒரு வீடு வச்சுருக்கீங்க, வாடகைக்கு விட்றீங்க. அப்புறம் மெயினாக இந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி. இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டினா என்ன? நீங்கள் வந்து புக்கு எழுதுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். ஒரு சயின்ஸ் இன்வென்ஷன், ஒரு பல்பை கண்டுபிடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு இன்வென்ஷன் பண்ணிட்டீங்க, புக்கு எழுதுறீங்க, மியூசிக் கம்போஸ் பண்ணுறீங்க, இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பேசிவ் இன்கம் கொடுத்துட்டே வருது. எப்பயோ எடிசன் கண்டுபிடிச்சாரு, பணம் போயிட்டே இருக்குது. எப்பயோ ஒரு சாங்க்கு ஒரு கம்போஸ் பண்ணியிருப்பாரு, அவருக்கு பணம் போயிட்டே இருக்குது. ஒருத்தர் புக்கு எழுதினாரு, பணம் போயிட்டே இருக்குது. மெயினாக அந்த ஷேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் டிவிடெண்ட்லாம் கிடைக்கும், போனஸ்லாம் கிடைக்கும், அது ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான டிவிடெண்ட் வரும். இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் இருக்குது பேசிவ் இன்கம், அதில் ஏதாவது ஒன்று எடுக்கணும். அதில் நிறைய பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத பேசிவ் இன்கம் இருக்குது, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது இருக்குது, நிறைய முதலீடு பண்ணது இருக்குது. அதை புரிஞ்சுங்க. அடுத்தது மூணாவது விஷயம் சொல்லி நான் முடிக்கிறேன். பர்சனல் டெவலப்மெண்ட் இல்லாமல் லைஃப்பில் கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் பணக்காரங்க டெய்லி படிப்பாங்க, சரியா? எப்படி படிப்பாங்க? ஒரு எஃபிஷியன்ட் லீடராக நீங்கள் மாறணும், உங்களோட பிஸ்னஸில் ப்ரொடக்டிவிட்டி இருக்கணும் அப்படின்னா, ப்ரொடக்டிவிட்டியை விட மெயினாக நான் சொல்கிறது ப்ராஃபிட் இருக்கணும். பிஸ்னஸ் ஓனர்னா ப்ராஃபிட் இருக்கணும். நான் இத்தனை பிரான்ச் வச்சுருக்கேன், இத்தனை கடை போட்டிருக்கேன், இத்தனை ஆஃபீஸ் இருக்குது, அதெல்லாம் மேட்டர் இல்லை. பணம் வருதா, எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போகிற, ஒரு ஆறு மாதம் எவ்வளோ சம்பாரிச்சு, ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் என்ன கணக்கு, ஆறு மாதத்தில் எவ்வளவு, ஒரு வருஷத்தில் எவ்வளவு சம்பாரிச்சியா, அசட் வாங்கினியா, இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியா, யோசி. நம்ம பெருசாக நம்ம அதை பண்ணிகிட்டே போகிறது, பிராண்டை ப்ரமோட் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. காசு துட்டு உண்மையாலும் வரணும். Eighty five percentage self made millionaires, அதாவது சுய அவங்களே அப்பா அம்மா தாத்தா பாட்டிகிட்ட காசு வாங்காமல் அவங்களே சொந்தமாக பணக்காரன் ஆனவங்க ஒரு மாதத்துக்கு ரெண்டு அல்லது மூணு புத்தகங்கள் முடிக்கிறாங்க. கவனிங்க, முடிக்கிறாங்க, படிக்கல. படிக்கிறது வேற, முடிக்கிறது வேற. நம்ம வந்து இந்த புக் ஃபேர்லாம் போடுவோம், அதான் கொஞ்ச நாள் வரப்போகுது, ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு புக் வாங்கிட்டு வருவோம். ஒவ்வொரு வருஷமும் வாங்கிட்டு வருவோம். எத்தனை புத்தகம் படிச்சிருக்கோம், எத்தனை புத்தகம் முடிச்சிருக்கோம். நான் எப்பயுமே சொல்லுவேன், திங்க் அண்ட் க்ரோ ரிச் புத்தகத்தை அது இருக்குது பாருங்கள், மனம் தரும் பணம் புத்தகத்தை விட ஒரு புத்தகம் பெஸ்ட் புக் இருக்கா? அதை படித்தாலே நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. ஆனால் எத்தனை பேர் அதை படித்து கோடீஸ்வரன் ஆயிருக்காங்க? அது படிக்கிறதும் இல்லை, முடிக்கிறதும் இல்லை, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இல்லை. புரியுதா? அதனால் இன்னொன்று சொல்கிறேன், இன்ட்ரெஸ்டான விஷயம் உங்களுக்கு. என்னோட மானசீக குரு Warren, I love Warren Buffett, right? Warren Buffett வந்து எண்பது பர்சன்டேஜ் வந்து அவர் படிக்கிறதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் தூங்கி முழிக்கிற நேரங்களில் எண்பது பர்சன்டேஜ் வந்து புக்கு படிப்பாராம். எப்போ அவர் முத முதல்ல முதலீட்டாளர், அப்போ அந்த அந்த முதலீட்டு திட்டங்கள், அந்த நாலேஜ், அந்த அதெல்லாம் அந்த ரிசோர்ஸ் தான் அவரோட மைண்டில் போய் இன்னைக்கு உலகத்திலே நம்பர் ஒன் முதலீட்டாளராக இருக்கார். புரியுதா? அப்போ அது காரணம் என்ன? ஆரம்பத்தில் அவர் படித்த படிப்பு. இப்போ இருக்க குழந்தைகள் படிக்குதா? நம்ம குழந்தைகளை நம்ம படிக்க வைக்கிறோமா, இல்லை நாம் படிக்கிறோமா? நாம் படி ஒரு அப்பா அம்மா படிக்கிறத பார்த்தா தான் குழந்தைங்க படிக்கும். நாமளே மொபைலில் உட்காந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுங்களும் என்ன பண்ணும்? அதான் பண்ணும். படிக்கிற பழக்கம் இருந்தால் அதுங்க ஜெயிச்சிரும். புரியுதா? ஒருவேளை எனக்கு படிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னா நான் செத்து கூட போயிருப்பேன் இந்த கடன் பிரச்சனையால். என் கடன் பிரச்சனையில் கடைசியாக வந்து நான் ஒரு இடத்துக்கு போய் வாழ்க்கையை மாற முடிவு பண்ணதே நான் ஒரு புத்தகம் படிச்சு தான். ஒருவேளை அந்த புத்தகம் இல்லைன்னா நான் செத்து போயிருப்பேன். புரியுது? அதனால் நம்மளுடைய அவர் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்குது. அறநூறுலேருந்து ஆயிரம் பேஜ் படிப்பாராம் ஒரு நாள். இதை மறந்துட்டேன் சொல்கிறது. வாரன் பஃபட்டு ஒரு நாளில் அறநூறுலேருந்து ஆயிரம் பக்கங்கள் படிப்பாராம். படிக்கிறது எப்படி படிக்கணும்? சந்தோஷப்பட்டு படிக்கணும், சந்தோஷத்துக்காக படிக்கணும். ஏதோ ஒன்று கடமைக்காக படிக்கக்கூடாது. நம்ம படிக்க படிக்க தான் நம்ம நம்மளோட எல்லாமே இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். நம்ம நான் திரு என்ன மாதிரி புத்தகங்கள் படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், லீடர்ஷிப் புத்தகங்கள் படிங்க. சரி, தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ தலைமைத்துவ பண்புகளை போதிக்கும் புத்தகங்களை படிங்க. எப்படி நான் மில்லியனர் ஆகுது, how to become a millionaire, இந்த மாதிரி புத்தகங்களை படிங்க. எப்பயுமே தமிழே படிச்சிருக்கேன், இங்கிலீஷில் வாங்கி படிங்க. ஏன்னா நல்ல நிறைய இங்கிலீஷ் புத்தகங்கள் தமிழில் வரல, ஏன்னா விற்கணும் இல்லையா. மெயினாக பயோகிராஃபிஸ் படிங்க. ஸோ பயோகிராஃபிக் என்ன தமிழில்? சுயசரிதை, சுயசரிதை படிங்க மெயினாக. அது இதெல்லாம் படிச்சுட்டு ஜெயிக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பெரிய ஆளாக இருக்கணும். என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியணும். நம்ம வந்து பேப்பர் படிக்கல, நியூஸ் பார்க்கல அப்படின்னா என்ன ட்ரெண்டிங் தெரியாது, மார்க்கெட் ட்ரெண்டிங் தெரியாது, புதுசாக எது வந்தாலும் தெரியாது, நம்ம பிஸ்னஸில் தோற்று போயிடுவோம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த புத்தகங்கள் படிக்கணும்னு முடிவு பண்ணி படிங்க. ஆனால் எது ஒரு புக்கு வாங்குங்க, அதை ஒழுங்காக படிங்க. டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் படிங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், புக்கை பற்றி நிறைய பேசிட்டேன்ல, உங்களுக்கு பிடிச்ச புக்கு என்ன, ஏன், அதை கமெண்ட்டில் போடுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.